எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து இங்கே இருக்கிற இது வந்து இந்த பிளேஸ் வந்து ரொம்ப கூலாக இருக்கு. அப்போ இங்கே டக்ஸு, அப்போ மழைலாம் வந்திருக்கு. ஸோ மழை வந்திருக்கு. அப்போது மழை வந்ததுனால நீங்கள் வந்து டியூபிங் போகலாம், பைசைக்கிள் ரைடிங், இந்த ட்ரெயில்ஸில் போகலாம். அப்போ நாங்கள் வந்து பார்க்குக்கு போய் விளையாடலாம். அப்போது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அப்போ thank you for எங்களோட வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்குது. அது வந்து நீங்கள் திரும்பவும் திரும்ப பண்ணிட்டு இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி thank you so much. And பட்டனை டவுன் அப்போ தம்ஸ் அப் பண்ணுங்க. அண்ட் இங்கே அப்போ இங்கே நாங்கள் இங்கே இருக்கிற பிளேஸ் பக்கத்தில் ஒரு ஹைவே இருக்குது. ஸோ இந்த பிளேஸ்க்கு வரணுமா நீங்கள் வந்து ஜோர்ஜாவில் இருக்கணும். அப்போ ஹைவேல போகணும். அண்ட் நாங்கள் வந்து பார்க்குக்கு போக போகிறோம் ஃபியூ மினிட்ஸில். And this is the best place ever. அப்போ இங்கே ஒரு பில்டிங் இருக்குது, அங்கே ஒரு மவுண்டனில் பில்டிங் இருக்குது. ஸோ நீங்கள் நேச்சர் பார்த்து லேக் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய். எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ஒரு ஜம்ப் இது செய்ய போகிறேன். இது பேர் வந்து மங்கி. ஆனா அந்த பேர் எனக்கு மறந்து. இப்போ நான் இப்போ செய்ய போறேன். இதை பார்க்கலாம். இப்போ நான் செய்ய போறேன். இதுல எத்தனை இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 7 இருக்குது.
அப்ப நான் கீழே பார்க்கல, நான் லூஸ் பண்றேனா இல்லையா? நீங்களும் போய் பார்க்குக்கு போய் இதே மாதிரி செய்யுங்க. நம்ம சேலஞ்ச் வைக்கலாம். Ready, set, go. Let's see. நான் செஞ்சுட்டேன். இப்போ நான் வின்னர். நீங்க இது மாதிரி செஞ்சுட்டீங்களா? நீங்களும் வின்னர். அப்பனா நான் லூஸ் பண்ணிட்டேன்னா நீங்க தான் வின்னர். இப்போ யாரு 10 எடுக்கலாம் பார்க்கலாம். நான் ரெயின்ல வந்து விளையாடிட்டு இருக்கேன். ஸோ இப்படிதான். ஸோ இப்படி லைனா வருதா? அப்போ தண்ணியா மேலலாம் ஸ்ப்ரெட் ஆகுது. இப்படி மேல பார்த்தா இதோ டேம் இருக்குல்ல, டேம் ஃபாஸ்டா வர மாதிரி இருக்கு.